iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்க நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சௌரணியின் நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்கா சித்தரையா ஆனந்தையா இருக்காரு. சித்தர்கள் சொன்ன மூணு மூலிகையை வச்சு அனைத்து ஆண்மை கோளாறுகளையும் சரி பண்ணணும்னா நம்ப முடியுமா? நம்பிதாங்க ஆகணும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான விஷயத்த, சித்தர்கள் சொன்ன அந்த ரகசியமான விஷயத்த இன்னைக்கு வெளிப்படையாகவே மக்களுக்கு சொல்கிறாங்க. நீங்கள் தாராளமாக நாட்டு மருந்துகளை வாங்கி சாப்பிட்டீங்கன்னாக்கா அனைத்து வகையான ஆண்மை கோளாறுகளும், ஆண்மை கோளாறு ஏன் வருது, எதுக்காக வருதுன்றது நிறைய பேசிட்டோம். அது வர்றதுக்கான காரணம் என்ன, வந்த பின்னாடி உடம்பு எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்ற எல்லா தகவலும் கொடுத்தாச்சு. இப்போ அதுக்குள்ளே நம்ம போக வேணாம், உடனடியாக மருந்துக்குள்ளே போயிடலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்யா.
ஐயா, அனைத்து ஆண்மை கோளாறுகளையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து சொல்கிறேன் நீங்கள்.
ஆமாம் ஆமாம்.
அந்த மூணு மும்மூர்த்திகளுடைய விஷயம் என்ன ஐயா, அதை எங்களுக்கு சொல்லுங்களேன்.
ஆ, இந்த மும்மூர்த்திகள் என்ன அப்படின்னாயா, இது வந்து முருங்கை மரத்து பிசின்.
ம் நேர்களே, இது முருங்கை மரத்துடைய பிசின். இந்த முருங்கை மரத்தில் கொட்டைப்பாக்கை போட்டு ஓட்டை பண்ணி ஒரு நாற்பத்தெட்டு நாள் வச்சு அந்த காலத்தில் சாப்பிடுவாங்க ஆண்மை குறைவுக்கு.
ஆமாம், ஆண்மை குறைவுக்கு.
இது வந்து
நாட்டு கருவேல பிசின்.
கருவேலம் பிசின். வெள்ளாடு அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. அதனால தான் அந்த வெள்ளாடுக்கு எந்த வியாதியுமே வர்றதில்லை. ஆண்மை கோளாறும் சரியாக கூட ஒரு அற்புதமான மூலிகை. ஐயா அடுத்துங்க ஐயா,
இது வந்து முள் இலவ மரத்து பிசின்,
இலவம் மரம் கேட்டிருக்கீங்களே, இலவம் பஞ்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த முள்ளுள்ள இலவம் பஞ்சுடைய பிசின் கொடுத்துருக்காங்க, அதாவது சொல்லியிருக்காரு.
இலவம் பஞ்சு.
அதுதாங்க இந்த மும்மூர்த்திகள். இந்த மும்மூர்த்திகள் எப்படி வேலை செய்கிறாங்கன்றதை ஐயா கிட்ட கேட்போம். ஐயா, இவங்க மூணு பேரும் ஒன்று சேர்த்துனா என்னென்ன வேலை நடக்கும்?
ஒரு மூர்த்தி வேலை செஞ்சாலே பயங்கரமா இருக்கும்.
பயங்கரமா இருக்கும்.
ஆமா
ஆமா, அதுல என்ன சொல்றது, இதை வந்து பாத்தீங்கன்னாக்க கருவேலம் பிசிலுங்க.
ஆமா,
ஆக்சுவலா பாத்தீங்கன்னாக்க தமிழ்நாட்டில் தான் அதிகமாக உற்பத்தி ஆகும். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சாராயத்துக்கு காய்ச்சிடும் அப்படின்னு சொன்னா பட்டை, அதனுடைய பட்டையை ஆமா உரிச்சு உரிச்சு நிறைய போடுவாங்க.
இந்த மரத்து வே பட்டை
நல்லா எழுத்தா இருந்தாங்க குடிச்சு.
பயங்கரமான தோற்பு,
ஆமா, தோற்பான சுவையுடையது. இது ஆண்மை பெருக்கின்னு கூட சொல்லுவாங்க. இந்த பிசினை வந்து தமிழ்நாட்டில் நிறைய இருக்குது, ஆனால் நம்ம பயன்படுத்துறதில்ல. வடநாட்டில் உள்ளவர்கள் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அதனால தான் அவங்க எழுபது எண்பது வயசுக்கு நல்லா அப்படியே ஆமாம் குதிரை மாதிரி இருப்பாங்க.
ஆண்மை குறைவு இல்லாம இருப்பாங்க. குதிரமா நீங்க சொன்ன மாதிரியே தான், ஜம் ஜம் ஜம்.
ஆமாம், அதுக்கான ரகசியம் இதுதான்.
ஆமாய்யா.
சரி, ஓகே, சரி நீங்கள் சொல்லுங்க ஐயா.
இப்போ வந்து முருங்கை பிசின் அப்படிங்கிறது வந்து முருங்கையை பற்றி ஏற்கனவே நம்ம வந்து சொல்ல தேவையில்லை.
ஆமா.
ஏன்னா முந்தானை முடிச்சு படத்துல பாக்கியராஜே சொல்லிட்டாரு.
ஆமா சொல்லிட்டாரு, அவர் சொல்லிட்டாரு
ஆமா, அவர் முருங்கை காயை பத்தி சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு.
இப்போ வந்து முருங்கை காய், முருங்கை இலை, அதுல வந்து முருங்கை இலை எல்லாமே ஒரு நல்ல கேரக்டர்.
ம் ம்
முருங்கை இலை, முருங்கை காய், முருங்கை பூவு, முருங்கை பூவெல்லாம் மிகப்பெரிய ஆண்மை பெருக்கி.
ம் முருங்கைப்பூ, ஆமாம்,
இதுல இருக்கிறதுலே நம்பர் ஒன் வந்து முருங்கை பிசுன்னு தான்.
பிசின் தான்
ஆமா, ஏன்னா அந்த மரத்தோட மொத்த எக்ஸ்ட்ராக்ட் அது வந்து.
எல்லாம் வெளியே வருது இல்லைங்களா?
ஆமா, பிசின்ங்கிறது ஒரு மரத்தோட என்னது அப்படின்னா, நம்ம உடம்புல வந்து ரத்தம் எப்படி வெளியேறுதோ அதே மாதிரி அந்த எல்லா மரங்கள்லையும் நம்ம வெட்டினா ஒரு பிசின் வர்றது வந்து அந்த மரத்தோட ரத்தம், அந்த மரத்தோட முழு எக்ஸ்ட்ராக்ட்.
எக்ஸாக்ட் அது மாதிரி. ம்
அப்போ முருங்கை மரத்தோட ரத்தத்தை வந்து அது பிசினா நமக்கு தருது. கருவேல மரம் வந்து அதோட மரத்துல உடம்புல உள்ள ரத்தத்தை பிசினா தருது. முள் இலவம் மரத்து பிசின். இந்த மூணு பிசினையும் நம்ம வந்து நல்லா வெயிலில் காய வச்சு இதை வந்து திரும்ப பவுட்ரு தனித்தனியாக பவுட்ரு பண்ணி அந்த மரத்தோட பட்டைகள் எதுவுமே இல்லாமல் நைஸு ஜல்டையில் சலிச்சு மூணையும் ஒரே அளவு காம்பினேஷன் பண்ணி ஒரு பேக்கிங்காக கொடுக்குறோம்.
அதாவது பார்த்தீங்கன்னாக்க இது மாதிரி உங்களுக்கு வந்துடுங்க. நீங்கள் நாட்டு மருந்துகள்லாம் வாங்கினீங்கன்னா கூட ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் மூணு வாங்கினீங்கன்னா வாங்கி இது மாதிரி கலந்து வச்சுக்கோங்க.
வாங்கிக்கலாம்.
கலந்து எப்படி வச்சிருக்காருன்றதை காமிக்கிறோம். இவர்கிட்ட சேல்ஸுக்கெல்லாம் கிடையாது, வெளிப்படையாக மக்களுக்கு சொல்கிறாங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு நல்லா இருங்கன்னு சொல்கிறதுக்காக தான் வெளிப்படையாக செஞ்சு காமிச்சிருக்காரு. சரிங்களா? உங்களுக்கு பயிற்சி வகுப்பு நடக்குது, அங்கே உங்களுக்கு இலவசமாக இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லி தருவாங்க, நீங்கள் வந்து கலந்துக்கலாம். ஐயா, இது எப்படி சாப்பிடணும், எந்த அளவு சாப்பிடணும்?
ஐயா, இது வந்து என்ன பண்ணுன்னா சாப்பிடும்போது ஒரு நூறு மில்லி தண்ணியில் ஒரு அரை டீஸ்பூன், எடைன்னு சொன்னோம்னா ஒரு ஒன்றரை கிராம், ஒன்றரை கிராம் அளவு கரைச்சி ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரம் வச்சிடணும்.
ம் ம் ம்
வச்சுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா பேஸ்ட் மாதிரி தான் இருக்கும், டேஸ்ட் எதுவுமே இருக்காது.
ம்
ஏன்னா கசப்பு சுவையோ ஒரு துவர்ப்பு சுவையோ எந்த சுவையுமே இருக்காது.
ம்
இது காலையில் ஒரு தடவை இரவு ஒரு தடவை சாப்பிட்டாங்க அப்படின்னா உடம்பை வந்து மிகவும் குளிர்ச்சியாக வச்சுருக்கோம்.
ம் ம்
உடம்பை வந்து பாடி ஹீட்டே ஏற விடாது, உடம்பு குளிர்ச்சியாக வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம உடம்புல விந்து குறைபாடு இருக்கிறத வந்து விந்து உற்பத்தி ஆகிறதுக்கு நம்ம உடல் என்ன செய்யும் அப்படின்னா, முதல்ல நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து ரசமாகும்.
ம்
அந்த ரசம் வந்து திரும்ப ரத்தமாகும்.
ம்
அந்த ரத்தம் வந்து எலும்புல போய் மஜ்ஜையாகும்.
ம்
இந்த மஜ்ஜையிலிருந்து தான் விந்து சுரக்கும்.
ம்
இந்த இது சாப்பிடும்போது இந்த கோந்து மூணு கோந்தையும் நம்ம தண்ணியில கரைச்சி சாப்பிடும்போது நேரடியாக மஜ்ஜைக்கு போய் மஜ்ஜையிலேருந்து விந்தாவே சுரக்க ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
இது ரத்தமாகி சைக்கிள் வேலை நடக்க வேண்டியதே இருக்காது. இது சாப்பிட்டு ஒரு ஒரு வாரம் பத்து நாளில் பார்த்தீங்கன்னா விந்து போய் அவங்களுக்கு ஃபுல்லாயிரும்.
ம்
ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் எல்லாருமே வாக்கிங் ஸ்டிக் இல்லாமல் தான் நடப்பாங்க. அறுபது வயசு, அறுபத்தஞ்சு வயசு, எழுபது வயசு, எழுபது வயசுனே சொல்ல முடியாது.
ம்
உடம்போட தோல் சுருக்கங்கள் எதுவுமே இருக்காது.
ம்
உடம்பு வந்து மிக ஆரோக்கியமாக வச்சுருக்கோம்.
ம்
நீங்கள் சித்த மருந்து கடைகளில், மூலிகை கடைகளில், நாட்டு மருந்து கடைகளில் இது மூணுமே கிடைக்குது.
ம்
முருங்கை பிசின், நாட்டு கருவேல மரத்து பிசின், முள் இலவ மரத்து பிசின்.
ம்
இந்த மூணு பிசினையும் வாங்கி இதை சின்னதாக நொறுக்கி வெயிலில் காய வச்சு நல்லா மிக்சியில் அடித்து நைஸ் ஜல்லடையில் ஜலிச்சு அந்த மரத்து பட்டை இல்லாமல் எடுத்து சம அளவு கலந்து வச்சுக்கோங்க.
ம் ம்
இதை தினமும் இரண்டு வேளை சாப்பிட்டா போதும், அவங்களுக்கு தேவையான ஆண்மை விருத்தி கிடைக்கும்.
ம் சூப்பருங்க ஐயா. நேரில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அற்புதமாக சுருக்கமாக சொல்லி முடிச்சிட்டாரு. ஐம்பது ஐம்பது கிராம் நாட்டு மருந்துகளில் வாங்கிக்கோங்க. வாங்கி ஒன்றா சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க. ஐயா சொன்ன அந்த அளவு முறையில் சாப்பிட்டு வாங்க. உங்களுக்கு எந்த வகையான ஆண்மை குறைபாடு இருந்தாலும் காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடுங்க. அதிகபட்சம் மூணு மாதத்தில் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். அந்த அந்த மூணு மாதமும் நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டியது, ஒரு நாளைக்கு ரெண்டு முறை மலம் ஜலம் கழிக்கணும். வாரத்துக்கு ரெண்டு முறை கம்பல்சரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அதே மாதிரி தாம்பதி வச்சுக்கிறேன்னு அப்படின்னு யோசனை பண்ணிங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை, மாதம் இரு முறை தான் தாம்பதி வச்சுக்கணும். வருஷத்துக்கு ரெண்டு முறை பேதிக்கு குடிக்கணும். அதாவது குடல் சுத்தம் பண்ணணும். இயற்கையான உணவுகளை நிறைய எடுத்துக்கணும். சூடான உணவுகளை நிறைய த அதாவது சூடான உணவுகளை தவிர்த்திடணும். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிள், ரொம்ப அருமையான மருந்து சொல்லியிருக்காரு. இதை யார் வேணாலும் வாங்கி சாப்பிட்லாம். எந்த வயசு வித்தியாசம் இல்லை, அதாவது வயசு வித்தியாசம் இதில் இல்லை. அதே மாதிரி இது சாப்பிடும்போது சைடு எஃபெக்ட் எதனா வருமானு கேட்பீங்க. சுத்தமாக சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு மெடிசன். இது முழுக்க முழுக்க மூலாதாரம் என்று சொல்லப்படுகிற அந்த இடத்த வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கும்.
கண்டிப்பாக
விந்து பையை வந்து நல்லா அருமையாக வச்சுக்கிட்டு அந்த விந்து பையில் விந்து வந்து அதிகமாக உற்பத்தி பண்ண செய்யும். ஆண்மையை வந்து இழந்து போன ஆண்மையை வந்து எந்த வகையில் நீங்கள் இழந்திருந்தாலும் சரி, நிறைய நம்ம சொல்லிட்டு பேசிட்டோம், அதனால தான் அதை பற்றி பேசல. எந்த வகையில் நீங்கள் ஆண்மை இழந்திருந்தாலும் சரிங்க, அது எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து தான். விலை ரொம்ப ரொம்ப கம்மி. நீங்கள் நாட்டு மருந்துகளில் மிஞ்சி மிஞ்சி போனால் இதெல்லாம் நீங்கள் பொடியாக வாங்கினீங்கன்னா ஒரு இருபது இருபது ரூபான்னு வாங்கினீங்கன்னா கூட ஒரு அறுபது ரூபா தான் வரும். இது வந்து உங்களுக்கு ரெண்டு மாதம் ஏறத்தாழ ரெண்டு மாதம் சாப்பிட்லாம்.
தாராளமாக வரும்.
அறுபது ரூபா செலவு பண்ணீங்கன்னா ரெண்டு மாதம் சாப்பிட்லாம். ஒரு நூற்றி இருபது ரூபா செலவு பண்ணீங்க அப்படின்னு சொன்னாங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதிகபட்சம் நாலு மாதத்தில் உங்களுக்கு ஆண்மை குறைபாடே சரியாயிடும். ஆனால் இந்த காம்பினேஷனில் சாப்பிடணும், சரிங்களா? அதாவது எந்த மூலிகை எந்த மூலிகையோடு சேர்ந்தால் அது வேலை செய்யுன்றது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா, அதுக்கு சரியான குருநாதர்கள் தேவை. அப்படிப்பட்ட ஒரு இருபது வருட ஆராய்ச்சிக்கு பின்னாடி நிறைய மூலிகைகளை கண்டுபிடிச்சி இந்த மும்மூர்த்திகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது இந்த விஷய அதாவது இது இந்த வடிவில் சாப்பிட்டாங்க தான் வேலை செய்யும்னு சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்தை வெளிப்படையவே உங்களுக்கு சொல்லிட்டாரு. இந்த மூணு மூலிகையும் சரி பங்கு எடுத்து சாப்பிட்டீங்கன்னாக்கா அனைத்து விதமான ஆண்மை கோளாறுகளும் சரியாகுங்க. சரி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களை தந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்ன ஆரோக்கியதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.